ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை வழக்குல பிக் பிரேக்கிங் நியூஸ். காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மாநில நிர்வாகி இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தமாக அந்த வரிசையில காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியும் இன்னைக்கு இந்த கொலையில சம்பந்தம் இருக்குன்னு கைது பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்காங்க, ஜூலை மாசம் 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் துள்ள துடிக்க 10 செகண்ட்ல 33 முறை வெட்டி சாட்சி படுகொலை செய்யப்பட்ட அன்னைக்கு ராத்திரி சோசியல் மீடியால நாம தான் முதல்ல இந்த கேஸை எடுத்து வச்சு பேசணும். இவங்க தான் கொலைகாரங்க, ஒரு மணி நேரத்தில் போலீஸ் கொலையாளர்களை கைது செய்து விட்டார்கள்னு எல்லாரும் பிளாஷ் நியூஸ் போட்டு இந்த நியூஸை முடிக்க பார்த்தாங்க. நாம விடல. சரண்டர் ஆனவங்க பின்னாடி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, நாம பேசணும். இதுக்கு பின்னாடி ஒரு மாஃபியா இருக்குன்னு சொன்னோம், இதுக்கு பின்னாடி ஒரு நெக்ஸஸ் இருக்குன்னு சொன்னோம். ஆரம்பத்துல நம்ம கூட எல்லாருமே சண்டை போட்டாங்க. ஆனா நம்ம தொடர்ந்து சோசியல் மீடியால நான் பேசினேன், நீங்க பேசுறீங்க, நம்ம நண்பர்கள் பேசுறாங்க. அதன் விளைவு சரண்டர் ஆனவங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இன்னும் நல்லா விசாரணை பண்ணுங்கன்னு ஆளுங்கட்சியினோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை சொல்ல ஆரம்பிச்சாங்க. 10 தனிப்படை அமைக்கப்பட்டது. சென்னையினுடைய கமிஷனர் மாற்றப்பட்டார். இந்த சரண்டரான 10 பேர்ல ஒருத்தர் என்கவுண்டர் செய்யப்பட்டார். ரவுடிகளுக்கு எந்த மொழியில் புரியுமோ அந்த மொழியில் பேசுவேன் புதிய கமிஷனர் அருண் சொன்னார். இப்போ ஒரு ஜெர்னலிஸ்ட் போட்டிருக்காருங்க, ட்விட்டர்ல பார்த்தேன். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலைக்கு பிறகு இப்ப வரைக்கும் சென்னையில ஒரு படுகொலை அது மாதிரி நடக்கல. அப்ப சட்டம் ஒழுங்கா நீங்க நினைச்சா கொலை நடக்காம இதை போன்ற ஒரு கொடூர படுகொலை நடக்காமையும் தடுக்க முடியும் என்பதற்கு இந்த சம்பவம் உதாரணம். அப்ப தமிழ்நாடு முழுக்க இது மாதிரி நீங்க கொண்டு வரணும்னு ஒரு சீனியர் ஜெர்னலிஸ்ட் ட்விட்டர்ல போட்டிருந்தாருங்க. இன்னைக்கு கைதாக இருக்கக்கூடிய அஸ்வத்தாமன் யார்? தமிழக இளைஞர் காங்கிரஸ்ல முதன்மை பொதுச் செயலாளர், ஜெனரல் செக்ரட்டரி இளைஞர் காங்கிரஸுக்கு. சரி, அஸ்வத்தாமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு என்ன தொடர்பு? ஏற்கனவே போன வருஷம் சோழவரம் பகுதியில் ஒரு பெரிய லேண்டை வாங்கறதுக்காக அஸ்வத்தாமன் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த நில அபகரிப்பு பிரச்சனையில ஆம்ஸ்ட்ராங் அவர்களோடு அவருக்கு ஒரு பிணக்கு ஏற்படுது. அப்போ ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததான். அந்த பேச்சுவார்த்தையின் போதே ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வெளிப்படையாக அஸ்வத்தாமன் அவர்கள் மிரட்டியதாகவும், உச்சகட்ட கோபத்துல தன்னிடம் இருந்த துப்பாக்கியை காட்டி அஸ்வத்தாமன் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு மிரட்டல் விடுத்ததாகவும் செய்தி ஊடக காவல்துறை வட்டாரங்கள் சொல்கின்றன. நமக்கு முதல் சந்தேகம் என்னன்னா, அஸ்வத்தாமன் அவர்களும் இளைஞர் காங்கிரஸ்ல முதன்மை பொதுச் செயலாளர், மாநில நிர்வாகி. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நாடறிந்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கான ஒரு உழைப்பாளி, அத்தனை வக்கீல்களை உருவாக்கியவர், பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய மாநில தலைவர். இப்படிப்பட்ட போஸ்ட்ல இருக்கக்கூடியவங்க அஸ்வத்தாமன் எப்படி துப்பாக்கியை காட்டி ஒரு துணிச்சலோடு எப்படி மிரட்டினார்? அப்ப இங்கதான் இன்னொரு ஸ்டோரி வருது. யார் தெரியுமா இந்த அஸ்வத்தாமன்? பிரபல தாதா நாகேந்திரன் அவர்களினுடைய மகன் தான் இந்த அஸ்வத்தாமன். யார் அந்த நாகேந்திரன்? அவர் மீது எக்கச்சக்கமான வழக்குகள் உள்ளன. சிறையில் இருந்து கொண்டே இதை போன்ற விஷயங்களை ஸ்கெட்ச் போட்டு இப்படி அவர் அரங்கேற்றி இருக்கலாம். ஏதோ ஒரு பெரிய ஒரு இன்ஃபுளுயன்ஸ்ல வேற யாரோ தூண்டி விட்டு சிறையில் இருக்கக்கூடிய பிரபல தாதா நாகேந்திரன் ஒரு ஸ்கெட்சை போட்டு அதன் மூலமாக எத்தனை பேர் உள்ள வராங்க பாருங்க. அந்த நாகேந்திரன் அவர்களினுடைய மகனாக இருக்கக்கூடிய அஸ்வத்தாமன் தமிழக இளைஞர் காங்கிரஸ் கட்சியில் இருந்து கொண்டே காது காது வச்ச மாதிரி இப்படி பண்ணிருக்கலாம் என்ற கோணத்தில் போலீஸ் விசாரணை நடக்குது. ஒரு 3000 அட்வொகேட்ஸ் உருவாக்கி இருப்பாருங்க ஆம்ஸ்ட்ராங். இந்த கொலை வழக்குல மட்டும் 22 பேர் அரெஸ்ட் ஆனதுல 5 பேர் அட்வொகேட்டுங்க. அதான் வயிறு எரியுது. சாமானியர்களினுடைய கடைசி நம்பிக்கை சட்டம். அந்த வழக்குரைஞர்களை வந்து ஒரு கேஸ்ல இருந்து என் மீது வந்து இந்த கேஸ் நடத்தி என் மீது வரக்கூடிய அந்த அதிகார அடக்குமுறை வந்து நீங்க காப்பாத்தி தரணும்னு ஏழை மக்கள் நிற்கும் போது அந்த அட்வொகேட்ஸ் தான் அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை. ஆனா 5 வழக்கறிஞர்கள் இந்த கேஸ்ல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க போது நமக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. அஸ்வத்தாமன் அவர்கள் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக முகாந்திரம் இருக்குன்னு எப்ப தெரிஞ்சதுன்னா, அருள்னு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த அருள்னு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி அவரை தீவிர விசாரணை விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரணை செய்த போதுதான் அருள் மூலமாக தான் அஸ்வத்தாமன் எக்ஸ்போஸ் ஆனார். உடனேயும் நெருங்க முடியல, அவர் ஒரு கட்சியில இருக்கார்ல, அதனால 3 நாட்களாக அவரை கிரில் பண்ணி இன்வெஸ்டிகேட் செஞ்சு பல்வேறு ஆதாரங்களின் அடிப்படையில் இன்றைய தினம் அவரை ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் இவரோடு சேர்த்து 22 பேர் கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அஞ்சலை, அதிமுகவை சார்ந்த மலர்கொடி, இந்த 2 லேடி தாதாசும் ஒருத்தங்க பொருள் ஒருத்தங்க பணம், இந்த பழக்கத்திற்கு அவங்களுடைய மோடஸ் ஆப்பரண்டில ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல தமிழ் மாநில காங்கிரஸை சார்ந்த அட்வொகேட் ஹரிஹரன், திமுகவை சார்ந்த திமுகவினுடைய இலக்கிய அணி அமைப்பாளரான சதீஷ் குமரேசன். பாருங்க, கட்சி ஆளுக்கு ஒரு கட்சி, ஆனா எல்லாரும் செஞ்சது ஒரே ஒரு படுகொலை. அந்த படுகொலைக்கு பின்னாடி எத்தனை கட்சி, எத்தனை வழக்கறிஞர்கள், எவ்வளோ தலை உருளுது பாருங்க. இப்ப வரைக்கும் இந்த வீடியோ நம்ம பதிவு பண்ற இந்த நொடி வரைக்கும் சாம்போ செந்தில்னு சொல்லப்படுற சம்பவம் செந்தில இவங்களால நெருங்கவே முடியல. தமிழ்நாடா, இந்தியா விட்டு வெளிநாடா, எங்க இருக்காரு கூட தெரியல. 15 ஆண்டுகளாக அவரை தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ உண்மையிலே ஸ்கெட்ச் போட்டது யாரு, யாருக்காக போட்டாங்க, யாரு தூண்டி விட்டாங்க? மில்லியன் டாலர் கொஸ்டின் இன்னும் ஓப்பன்ல தாங்க இருக்கு. 22 பேரோட நிக்க போறது கிடையாது இந்த அரெஸ்ட். பட்டியல் இன்னும் நீள போகிறது. இதற்கு நடுவுல பெரிய ஆதங்கம் என்ன தெரியுமா? ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய குட்டி குழந்தைங்க, 4 வயசு பாப்பா. இந்த குட்டி குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய அந்த குட்டி குழந்தைக்கும் மனைவிக்கும் கொலை மிரட்டல் கடிதம் வந்தது. நல்லா அழகா டைப் பண்ணி அனுப்புனர், பெறுநர், சப்ஜெக்ட்லாம் போட்டு ஏதோ முதலமைச்சருக்கு மனு கொடுக்குற மாதிரி கொலை மிரட்டல் கடிதம் விடுறானுங்க.
இந்த கடிதம் கையில கிடைச்ச உடனே காவல்துறையை சார்ந்தவர்கள் அயனாவரத்தில் இருக்கக்கூடிய திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய வீட்டுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கிறாங்க. துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்புக்கு அப்பாயிண்ட் பண்ணப்படுறாங்க. மேலும் இந்த லெட்டரை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தப்ப அது படூரில் இருக்கக்கூடிய சதீஷ்குமார் என்பவர் எழுதியிருக்கிறான்னு சொல்லி படூரில் இருக்கக்கூடிய சதீஷ்குமாரை விசாரணைக்காக எடுத்து அவரை தீவிரமா விசாரிக்கிறாங்க. பட் சதீஷ்குமார் திரும்ப திரும்ப சொல்றாரு, சத்தியமா நான் அதை எழுதலைன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அப்புறம் ஒரு டவுட் வந்தது, உண்மையிலே கொலை மிரட்டல் கடிதம் விடுறவங்க ஒரு மொட்டை கடுதாசியா தானே போடுவாங்க, தன்னுடைய பேரு தான் அட்ரஸ் இதையெல்லாம் சேத்தா போடுவாங்க. அப்புறம் ஒரு கோணத்திலையும் விசாரணை நடந்தது. இன்னொரு பக்கம் ஆக்சுவல் குற்றவாளிகள் இருக்காங்க பாருங்க, இன்னும் வெளியே தெரியாம இன்னும் ஏதோ ஒரு கட்சியில இன்னும் ஏசி ரூம்ல ஜாலியா அவங்க வழக்கை திசை திருப்ப டைவர்ட் பண்ண இப்படி ஒரு டிராமாவை போடுறாங்களான்ற ஒரு சந்தேகம் வந்தது. பட் உண்மையிலேயே இந்த விஷயத்தை சாதாரணமா எடுத்துக்கல, மிக தீவிரமா விசாரிச்சாங்க. அந்த மிரட்டல் கடிதம் இருக்கு பாருங்க, அது நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன் பாருங்க. அதுல வந்து அழகா பெறுநர் அனுப்புனர்லாம் போட்டுட்டு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான எனது நண்பனை விடுவிக்க வேண்டும் சப்ஜெக்ட்ல வருது. இல்லை என்றால் ஆம்ஸ்ட்ராங்கின் 4 வயது மகளை கடத்தி கொலை செய்யப்படும். அட பாவிகளா, ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபரையும் புகை குண்டு வீசி கொலை செய்யப்படும். ஃபேமிலியில இருக்கிற குழந்தையை கடத்திடுவோம், கொன்னுருவோம். அதுல இருக்கிற ஒவ்வொரு ஃபேமிலி மெம்பரையும் இந்த டைப்பா புகை குண்டை வீசி நாங்க வந்து மர்டர் பண்ணுவோம். கைது செஞ்ச நண்பனை ஒழுங்கா விடுதலை செய்ய சொல்லுன்னு ஒரு கடிதம். இந்த கடிதத்தை விசாரிக்கும் பொழுதுதான் இன்னொரு லூப் கிடைக்குது. என்னன்னா, படூர் சதீஷ் அவர்கள் ஏற்கனவே கடலூர்ல ஒரு முதலாளி கிட்ட வேலை செஞ்சிருக்காப்புல. அங்க ஒரு பஞ்சாயத்தாகி அந்த கடலூர் முதலாளிக்கும் இவருக்கும் பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்கு. கடலூரை சேர்ந்த முதலாளி போலீஸ்ல அரெஸ்ட் ஆகிறதுக்கு காரணமாவே இந்த படூர் சதீஷ் இருந்திருக்கிறாரு. இவருக்கு பழிவாங்க, இந்த படூரை சேர்ந்த சதீஷை பழி வாங்குறதுக்காக இவர் பேர்ல அந்த கடலூரை சேர்ந்த அந்த முதலாளி இதை போட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரிச்சு ஏற்கனவே இப்படி பண்ணிருக்காரு. கோவளம் கடற்கரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இதே மாதிரி ஒரு பேட்டர்ன்ல கடிதம் வந்தது. அந்த லெட்டர் எடு, இந்த லெட்டர் எடு, ரெண்டு ஃபாண்ட்டையும் சேர்த்து எக்ஸாமின் பண்ணிப்பாரு. இரண்டு கடிதத்தில் இருக்கக்கூடிய எழுத்துரு ஃபாண்ட் ஒரே மாதிரி இருந்ததால இன்றைய தினம் கடலூரை சார்ந்த கல்வி தாளாளர் ஒருத்தரை போலீஸ் வலை விரிச்சு தேடிக்கிட்டு இருக்கு. எனி டைம் பிடிச்சிருவாங்க. நமக்கு ஆதங்கம் என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து வாழ்ந்த காலத்தில் ஒரு யானையை போல வாழ்ந்த மனிதர். இன்ஃபேக்ட் இந்த படுகொலை உள்ள சம்மந்தப்பட்டவங்க கூட அவங்களுக்குள்ள கோட்வேர்டு பேசும்போது யானை எப்படி வரும், யானை எப்படி கொல்லணும், யானைக்குள்ள ஒருத்தன் பார்த்தா அது இப்படிதான் பேசியிருக்கிறாங்க. அப்படி யானை போல வாழ்ந்த ஒரு மனிதர் மறைந்த பிறகு அவருடைய ஃபேமிலி, அவருடைய குட்டி குழந்தைய இப்படி மிரட்டல் கடிதம் விட முடியும், இப்படி கேஸை டைவர்ட் பண்ண முடியும், தன்னுடைய பர்சனல் வெஞ்சன்ஸ்க்கு இது வந்து இவங்களை பகடக்காயா பயன்படுத்த முடியும்னு எவனோ ஒருத்தன்லாம் நினைக்கிறான் பாருங்க. உண்மையிலே ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய குடும்பத்தை நினைக்கும் பொழுது நமக்கு அனுதாபமா இருக்கு, ரொம்ப பரிதாபமா இருக்கு.
காவல்துறை இன்னும் பாதுகாப்பை தீவிரப்படுத்தணும். சரி, யாரோ ஒருத்தர் மொட்டை கடதாசி போட்டான்னு விடக்கூடாது, மிக தீவிரப்படுத்தணும். அவங்களுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு 24 ஹவர்ஸும் கொடுக்கணும். 22 அடிச்சிருக்கு இந்த கேஸ்ல அரெஸ்ட் ஆனவங்க லிஸ்ட் 50 தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கே கிடையாது. அத்தனை பேரையும் ரிமாண்ட் பண்ணணும். கட்சி பாகுபாடின்றி, உயரதிகாரிகள் அழுத்தமின்றி, யாருடைய செல்வாக்குமின்றி நீதி நிலைநாட்டப்படணும். ஜூலை 5ஆம் தேதி தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு வரலாற்றை உலுக்கி எடுத்த நாள். அதற்கு அடுத்த வருஷம் ஜூலை 5ஆம் தேதிக்குள்ள இந்த வழக்குல, இந்த முகாந்திரத்துல, இந்த எஃப்ஐஆர்ல எல்லாத்துலயும் முன்னேற்றம் ஏற்படணும். எட் அனதர் கேஸா இதை மூடி மறைக்காம இவ்வளவு பேரை அரெஸ்ட் பண்ணிட்டோம்னு கணக்கு காட்டாம இந்த கேஸ் மிக தீவிரமா புலன் விசாரணை நடத்தணும். யார் அந்த மிக முக்கியமான பின்னால் இருக்கக்கூடிய குற்றவாளி யார் என்பது மக்களுக்கும் நீதிக்கும் சட்டத்திற்கும் காவல்துறைக்கும் தெரிய வரும். அது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். அதன் மூலமாக இந்த கேஸ் ஒரு புதிய எக்ஸாம்பிளா மாறணும். இனி ஒரு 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 மாநில தலைவரை, இனி ஒரு சமூக தலைவரை, இனி ஒரு தனி மனிதனை, யாரோ ஒருத்தரை கூட இன்னொரு வன்முறையாளர் இப்படி பட்ட பகல்ல துள்ள துடிக்க 10 செகண்ட்ல 33 இடத்துல வெட்டி வீழ்த்தி படுகொலை செய்யணுன்ற எண்ணமே வரக்கூடாது. நான் வீடியோ ஆரம்பத்துல சொன்ன மாதிரி, அந்த ஜெர்னலிஸ்ட் சுட்டி காட்டின மாதிரி, சென்னையில லா அண்ட் ஆர்டரை இப்படி டேக் ஓவர் பண்ண முடியும்னா தமிழ்நாடு முழுக்க இன்னும் கடுமையா இந்த லா அண்ட் ஆர்டரை கொண்டு வர முடியும், கொண்டு வருவாங்க நம்ம நம்புவோம். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இன்று கைதாகி இருக்கக்கூடிய அஸ்வத்தாமன் அவர்களை தமிழக இளைஞர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. அந்த லெட்டரும் நம்ம கிடைச்சிருக்கு, அதையும் உங்களுக்கு வாசிச்சு காமிச்சிடலாம். Tamil Nadu Youth Congress dated today. This is to inform all members of Tamil Nadu Youth Congress and general public. இந்த கடிதம் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் ஒன்று சொல்லிக் கொள்கிறது. N Ashwathaman has been removed from primary membership of the Tamil Nadu Youth Congress with immediate effect. N Ashwathaman என்ற அந்த மனிதர் அடிப்படை உறுப்பினர் பதவி உட்பட அனைத்திலிருந்தும் தமிழக இளைஞர் காங்கிரஸிலிருந்து நீக்கப்படுகிறார். This decision was made after following actions of him deemed inconsistent with the values and principles of our party. நம்முடைய கட்சியினுடைய கொள்கைகள், வேல்யூஸ், பிரின்சிபல்ஸ் இதற்கு எதிராக இருக்கக்கூடிய அஸ்வத்தாமன் அவர்களின் நடவடிக்கைக்காக தான் இந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. Tamil Nadu Youth Congress is committed to maintaining the highest standards of integrity and discipline with its rank. கட்சிக்குள்ளார தயவு செய்து ஒழுக்கத்தை நம்மலாம் கடைபிடிக்கணும். It is imperative that all members adhere to our code of conduct to uphold the organization's integrity. M Lenin Prasad, மாநில ஸ்டேட் பிரசிடென்ட் கையொப்பத்தோடு அஸ்வத்தமன் அவர்களை தமிழக இளைஞர் காங்கிரஸ் வந்து நீக்கம் செய்திருக்கிறாங்க. இதே போலதான் மலர்கொடி அதிமுக நீக்கல, இதே போலதான் சதீஷ் குமரேசனை திமுக இருந்து நீட்டினாங்க, தமாக இருந்து ஹரிகரனை நீக்கினாங்க. எல்லா கட்சியிலும் கைது செய்த பிறகு நீக்கிறீங்களே, இன்னும் கைதாகாம எத்தனை குற்றவாளிகள் உங்க கட்சியில ஒளிஞ்சிருக்கிறாங்க, பதவிகள்ல இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் டெய்லி பொன்னாடை போத்து எத்தனை விழாக்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கேஸ்ல மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒரு சுய பரிசோதனை செய்ய வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு. கட்சிக்கு ஆள் சேர்ந்தா போதும், ஆள் சேர்க்கிறவனை சேர்த்தா போதும்ன்ற காலகட்டத்தை மாற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு. கொடிய கொலை, கொள்ளை, 30-40 கேஸை வாங்கினவங்கெல்லாம் வழக்கறிஞன்ற பேர்ல திரும்ப திரும்ப இந்த வன்முறைக்கு உடன்பட்டு அவர்களுக்கு ஏதுவாக போவதை நிறுத்த வேண்டிய நேரம் நெருங்கிருச்சு. கட்சி வேறு, தேர்தல் வேறு, வன்முறையாளர்கள் என்பது வேறு, சமூக விரோதிகள் என்பது வேறு. அவர்களை அவங்களே திருந்தினால் உண்டு, இல்லைன்னா அந்த கட்சிக்காரங்களே அடையாளம் கட்டி கொண்டு வந்து போலீஸ்ல தயவு செஞ்சு சரண்டர் பண்ணிடுங்க. இனிமேல் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு படுகொலை நிகழவே கூடாது என்ற ஒரு பெரிய விஷயத்துக்கு தன்னையே பலி கொடுத்து ஆம்ஸ்ட்ராங் என்ற ஒரு மாமனிதன் இந்த ஒரு வேக்கப் காலை ஏற்படுத்தியிருக்கிறார். ஸோ ஆஸ் ஆஃப் now நான் முதல் நாள் டே ஒன்ல இருந்து சொல்றதா, அந்த கேஸை நம்ம விட மாட்டோம். என்னென்ன அப்டேட்ஸ் எப்பப்போ வருதோ அதையெல்லாம் ஆவணப்படுத்துவோம், பேசிக்கிட்டே இருப்போம். நம்ம பேசுறதால தான் இவ்வளவு விஷயம் நடந்தது, இனியும் நடக்க போகிறது. நீங்களும் பேசுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த செய்தியை நண்பர்கள் அன்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. வேற எதை குறித்து நாம பேசலாம், கமெண்ட்ஸ்ல சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.